மலரெடுத்து ஓசையாய் பூஜை செய்து கற்பூர தீபம் அது கரங்களால் தானும் எய்தி மல்லிகை முல்லை கொண்டு மலரடி போற்றி செய்து மன்னவர் பாதம் தந்து மங்கையவள் பணிந்தேன் என் மன்னவர் சுவாமி. எந்த நாதா உந்தன் பாதம் சுவாமி ஆதாரமாய் பணிந்தேன். மன்ன மல்லிகையோ மல்லகம் கொண்டி நான் மலரடி போற்றி செய்தேன். எந்த நாதா உந்தன் பாதம் மன்னா திருவடி வாதம் மலரடி போட்டி, மலரடி வாதம் திருவடி போட்டி மன்னா பாதார விந்தம் மலர். யார் இங்கே? அடியே ஏ தோழி, காதுல உட்காரு, ஒரு பக்கம் உட்காந்து அழுத்துடி. ஏ உட்காரு.
ஓம் பொருள் நீ அழுத்துற, நான் என்ன கூதி கழுத்துவேன்?
ஐயோ, என் வீட்டுல வந்து நீ ஒரு தோழி பெண், நீயும் உட்காரணும் நானும் உட்காரணும். உட்காரு, அழுத்து.
கல்யாணம் இவனை முடிக்கிட்டு நாம ரெண்டு பேரும் அழுத்திட்டு இருக்கலாமா?
ஏ அழுத்துக்கிறல்ல,
அது வேணா நான் ரெடி.
அழுத்துக்கிட்டு இப்படி சைஸா கேளு. கல்யாணத்துக்கு என்னென்ன ஏற்பாடு செஞ்சிருக்கிறாரு எப்படி அப்படி சைஸா கேளு.
ஏங்க கல்யாணத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கிறீங்களா?
ஆ
ஒரு போட்டி சொன்னீங்களா, ரெண்டு போட்டியா?
என்னத்துக்கு?
பிராந்தி.
ஏ நான் கூட நகை போட்டியா நினைக்கிறேன்.
ஏய், கல்யாணத்துக்கு
கேளண்டி
அப்புறம் அந்த கடாய் எத்தனை கடாய் பிடிச்சிக்கிறீங்க?
கல்யாணத்துக்கா? கல்யாணத்துக்குமா கடாய் கட்டுவாங்க?
கல்யாணத்துக்கு கடை வெட்டுவானா?
வந்த கடாய்க்கு.
கல்யாணத்துக்கு கடை வெட்டாத மகனார் செத்து போயிட்டே வெட்டுவான்.
ஏய், கல்யாணம்லாம் சரி, பொண்ணு என் தங்கச்சி சார்பா பார்த்தா நல்லா இருக்கும்.
ஆ
ஆரா
என் தங்கச்சி சார்பா பார்த்தா நல்லா இருக்கும். 13 தங்கச்சிங்க இருக்கிறாங்க.
ஆமா,
ஏதோ ஒரு வீட்டுல பிள்ளைய கட்டிக்கிட்டா கூட பரவாயில்ல.
அது பண்ணா தான் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏய் நான் சொல்றத அப்பயும் சொல்லு.
என்னன்னு
அதெல்லாம் வேண்டாம், எங்க அண்ணன் வீட்டு பிள்ளை பார்த்து வச்சிருக்கிறேன். ஏன்னா அவர் ரொம்ப கோபக்காரர், பத்தாயிரம் அடிச்சு விடுவாரு. அதனால எங்க அண்ணன் வீட்டு பிள்ளை தான் முடிக்கணும்னு சொல்லு.
ஓம்புறது உன்ன அடிக்கிறேன், என்ன என்ன கூதி அடிப்பான்?
ஐயோ சொல்லுடி, எனக்கு அடி வாங்காம தப்பிச்சு விடுறது நீ தானே தினமும், அதனால நீ தான் சொல்லணும்.
நான் மூஞ்சில் மட்டும் தான் அடி வாங்க, நான் தப்பிச்சு விடுறேன்.
ஏய் 13 தங்கச்சிங்கள
ஆ ஏன் சோனியாக்கா சிரிக்கிற நீ?
நம்ம அடி ரொம்ப பட்டு செடி.
சேலம் செவ்வாப்பேட்டை நெத்திப்பேடு இப்படி 13 தங்கச்சிக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஆ சேல் செவ்வாப்பேட்டை இல்லையுமா?
இந்த லைன் தான் தங்கச்சிக்கல.
ஆ
ஆமா.
அதனால
ஆ
ஆ அதெல்லாம் உசுரோட இருக்கிறாங்களா?
ஏய் ஏன்டா அப்படி வாயில் ஒழுவுது?
ஏய் ஏன்டா அப்படி அவசரம்?
எங்க நங்கையா நாத்தியா உடல வந்தா எப்படி தெரியுமா கவனிப்பேன்? நீ எல்லாம் பழம பேசுற.
எப்படி? ஆ
நானெல்லாம் பாரு, அப்ப அந்த காலத்துலயே அக்கா ஐயோ குடிடா
ஏய் காலம் கிடி.
நான் என்ன பூதிக்கு பிடிச்சோம்.
அக்கா, நாங்க அந்த காலத்துல நாங்கெல்லாம் எங்க வீட்டுல 12 பிடி போட்டு சோறாக்கணுங்க.
ஆ
சோளம் குத்துவோம்,
ஆனா
கையை கம்மி கையை.
சோளம் குத்துவோம்.
ஆ
அப்படி குத்துனா அப்படி 4 வெள்ளை சோளம் தான் தெரியுமா?
ஆனா 12 மணி சோறாக்கி நீயே தின்னுபிட்டு மகன்
நீ எல்லாம் என்னத்தை கண்ட? ஐயோ நாங்க அப்படி நங்கையா நாத்தியா வீடோட அப்படி பொழைச்சவங்கடா.
ஏய் பாத்திய பொண்டாட்டி எவ்வளவு கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறேன்.
என் பொண்டாட்டி ஒரு நாள் கூட இப்படி செய்யலையே.
ஏங்க அதாவது கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்கணும் பொண்ணு பார்க்கணும்னு சொன்னீங்கல்ல, உங்க தங்கச்சி வீட்டு பிள்ளைங்க எல்லாம் வேண்டாங்க.
ஆ ஏகண்ணே. ஆ ஆ ஆ ஆ
எங்க அண்ணன் வீட்டு நிறைய சொத்து வச்சிருக்கிறாங்க. நல்ல வைடூரிய வியாபாரம் பண்றவங்க, வைர வியாபாரம் பண்றவங்க.
ஆ
எங்க தங்கச்சி வீட்டு பிள்ளைய
ஏன்னா உங்க அண்ணன் மட்டும் நீ எல்லாம் வைடூரம் பண்றவங்க, ஊர் ஊருக்கு ஜவுரி பொறுக்கிறாங்க.
ஆமா, அதனால வந்து அந்த எங்க அண்ணன் மூட்டு பிள்ளை தான் நான் மூய்க்கணும்னு இருக்கிறேன்.
யா
உங்க மனசுல எப்படி கேளுடா?
நான் கேட்கல.
ஏ ஒரு கல்யாண காரியத்துல ஒரு நல்லதை கிடந்து நீ கேட்டதா ஒரு பெரிய மனசு நல்லா இருக்கு. 84 வயசுல ஒண்ணு நாங்க வீட்டுல எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறோம்?
ஏங்க உங்க பொண்டாட்டி உங்களுக்கு மட்டும்தான் பொண்டாட்டியா?
ஆ அடிச்சே போடணும்டா. அப்படின்னு யாருக்குடா போன ஊர்ல?
இத்தனை நேரம் எங்கால அமைச்சறது மாதிரி.
ஏய்
அட கேளுடா.
ஏ கையமுகடி.
ஏங்க அதனால எங்க அண்ணன் மூட்டு பிள்ளை ஆயா நம்ம சைஸா தான் சொல்லணும், அப்புறம் பொழப்பு வீணா போயிடாது.
ஆ ஆ
எங்க அண்ணன் மூட்டு பிள்ளைய தாங்க நாங்க மோய்க்கலான் இருக்கிறோம். உங்க மனசுல எப்படிதான் இருக்குது ஓசனை?
ஏ என் பொண்டாட்டி
என்னமோ இவளும் சொல்றான். ஏதோ என் தங்கச்சி வீட்டு பிள்ளைங்க வந்தா எனக்கு கூட பாதுகாப்பாகும்.
அட எங்க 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 அண்ணன் மூட்டு பிள்ளை வந்தா எனக்கு பாதுகாப்பா இருக்காதா? கேளா கனியா கேட்க மாட்டியா? குந்துகள் சக்கலா தேட்ட உட்காந்துருக்குற.
என்னவா பண்ணலாம், என்ன பண்ணலாம்? என் தங்கச்சி வீட்டு பிள்ளைய கல்யாணம் பண்ணி விடுவோம். ஆ என்ன வீட்டு பிள்ளையா? அட வாயை திறந்து சொல்ல.
உனக்கு என்னாத்தாலும் தெரியும்.
ஏ உங்க அண்ணன் மூட்டு பிள்ளை தெரியாதம்மா. உன்ன பார்த்துருந்தா பிள்ளைய மூச்சுட்டு
அதனாலங்க அதனாலங்க எந்த ஒரு கவலை உட்காந்து ஏன் நின்றுட்டே இருக்கிறீங்க?
ஆ ஐயோ
ஐயோ அவரை நின்றுட்டு இருந்தாங்க காலெல்லாம் வலிக்குதுக்கா.
ஏக்கா ஏய் அக்கா கோபாலான்னு இப்படி ஒரு
இந்தாலும் வந்தாலும் வந்த கையை.
எதுக்கு வந்த பேரளவ
ஐயோ அம்மா எப்ப கிருகிருன்னு வருதுடா தாயே.
எந்திரி. யா கண்ணை கட்டிருச்சா?
ஆமாண்டாப்பா. சரி கோபாலான்னு இப்படி ஒரு நாளாக அமுச்சு விட்டுருக்குறா.
அதாவது அந்த அண்ணன் தான் எனக்கு அழுத்துறேன். அதனால எங்க வீட்டுக்காரருக்கு சைஸா சொல்லுங்க, அண்ணன் மூட்டு பிள்ளையும் முடிச்சிடலாம். ஆமாங்க, எங்க அண்ணன் மூட்டு பிள்ளை வரும்போது நகை நட்டு சொத்து சுகம் சோனியம்மாவோட
ஆ என்னவா வேணுமோ தலையாடுறான்.
சொல்லுடா.
உங்க அண்ணன் மூட்டு பிள்ளைக்கு எய்ட்ஸ் இருக்குது வேண்டாம்.
ஏய்
ஏங்க
என் பையனுக்கு நோவுக்கிற பிள்ளையா கல்யாணம் பண்ணி வைக்கிறா.
ஐயோ கடவுள் அப்படி இல்லைங்க.
ஆ ஆ ஆ ஓ ஏ
அதாவது நாங்க ஏடிசி டிப்போவில இருந்து 5-6 பஸ் விட்டுருக்குறோம். எங்க அண்ணன் மூடு ஆமா ஐயோ பிறந்த இடத்து சேம் அப்படி. நீங்க யாரத்தான் முடிக்கலான்னு உங்க மனசுல எப்படி உத்தரவாதம்?
ஓ ஏடி எனக்கு
யாரையும் மூக்க வேண்டாம். உங்க அண்ணன் மூட்டு பிள்ளையும் வேண்டாம், இவங்க அண்ணன் மூட்டு பிள்ளையும் வேண்டாம், இவங்க அவங்க வம்சத்துலயும் வேண்டாம், உங்க வம்சத்துலயும் வேண்டாம், எங்க மாமியால் மூச்சு போடலாங்க.
சரி சரி. நாயே கருமாந்திரம் பிடிச்சவனே, என் பையனுக்கு முத முத கல்யாணம் பண்ணலாம்னு ஏன்டா அப்படி சொல்றேன்?
மாமியால முடிச்சு விட்டா சொல்ல மாமியா இருந்துகிட்டு ஓத்திரியம் பண்றா என்ன?
சரி, உங்க மனசுல எப்படிங்க யோசனை?
சரி, மனைவி சொல்றதையே உத்தமா எடுத்துங்க, மனைவி சொல்றதையே சுத்தமா எடுத்துக்கலாம்.
சரி, சரி, ஆமா.
சரி, உன் விருப்பம் தானே. சரி, உன் அண்ணன் பிள்ளைய கல்யாணம் பண்ணி போடலாம்.
எங்க அண்ணன் வீட்டு பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு வச்சுக்கோங்க.
ஆ
எங்க அண்ணன் வீட்டு பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது நம்ம வீட்டுல தான் நகை நிறைய கிடக்குது.
ஆ நாம என்ன ஒரு 2 பவுன் போடலாம்.
எத்தனை பவுன் போடுறது? எப்படி எந்த புண்டவாயா உன்னை புரசம் புரசம் சொல்லி பார்த்தா 2 பவுன் ஆறுகிட்ட போடுறேன்.
2 பவுனு.
ஏன்டா கால் எழுத்து கையெழுத்து யாருக்கு வேலை வைக்கிறேன்?
ஓ ஏ
யாருக்கிட்ட வேலை வைக்கிறேன்? ஏன்டா நான் போனா போகணும்னு உனக்கு பேருக்கு புருஷனா வச்சிருக்கிறேன். யாருக்கு யாருக்கு வேலை வைக்கிறேன்?
ஐயோ ஐயா,
யாருக்கு வேலை வைக்கிறேன்? ஓஹோ, இவ்வளவு தைரியமாய் போச்சா? கால் எழுத்துங்கிற கையெழுத்துங்கிற நோவாளி புண்டை ஆறு மேல கால் எழுத்து கை எழுத்துங்கிற. வாடா இப்படி,
ஏ நீ தாண்டி அடிக்க சொன்ன.
வாடா இப்படி. நான் ஒரு பொம்பளை எத்தனை இடத்துக்கு போறது? இவ்வளவு சாமி மாடார தின்னுபிடி தின்னுபிடி கோபாலன்னு நான் சுருண்டு பிடிச்சி படுத்துருக்கிற புண்டவாயன். அழுத்து கால நான் கூட என்னமோ போனா போகுது, என்னமோ ஊர் சன்னெல்லாம் பாக்குறாங்க, நம்ம புருஷனுக்கு ஒரு வாக்கரிசி மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி பார்த்தா இவன் கால் எழுத்துங்கிறான் கையெழுத்துங்கிறான்.
ஐயோ
உங்க அக்கா வீட்டு பிள்ளைங்க தான் முடிக்கணுமா? உங்க அக்கா வீட்டு பிள்ளைங்க கேளேண்டா.
ஐயோ என் தங்கி,
அட கேட்க மாட்டேன், கேப்பியா கேட்க மாட்டியா?
ஐயோ ஐயோ,
ஏன் கருமாந்திரம் உன் பொண்டாட்டி அங்கோச்சி பிடிச்சிட்டு இருக்கிறா.
அவன் நான் எகுத்து பேசுனா கமுந்து படுத்துக்கிறான்.
ஆனா சத்தியமா சொல்றேன், நீ எல்லாம் இந்த பொழப்பு பொழைக்காத.
ஏன்
இந்த பொழப்பு பொழைக்கிற நேரம் ஆட்டோமேட்டிக் சந்தையில போய் புளிக்காரிச்சு புட்டி.
சந்தையில போய் அங்க யாராவது இங்க இருக்கணும். சரி, அவராகட்டும். என்னுடைய நகை பணம் எல்லாமே, அதாவது குதிரை மேல கோடி லட்சம், ஆனை மேல 6 லட்சம், ஒட்டகத்து மேல 9 லட்சம்டா.
எத்தனை லட்சம்?
9 லட்சம்.
அதை நான் சொல்லலையா, கடைசியில் சண்டைக்கு வரீங்க.
யா சண்டைக்கெல்லாம் வரமாட்டேன். எதுக்குமா சண்டைக்கு வரோம்?
நல்லமணி
இது ஒரு கோத்தி தான் பாம்பு எடுத்து வைக்குது எனக்கு தினமும்.
நல்லமணி ஒரு ஐயோ ஐயோ மாமா, ஐயோ ஐயோ இல்ல,
அப்படி என்னங்க பேர் பேர் சொல்லி கூப்பிடுறேன்? யாரா பேர் சொல்லி கூப்பிடுறேன்? ஏன்டா யார பேர் சொல்லி கூப்பிடுறேன்? நான் இந்த மொன்னமா என்ன கட்டிக்கலன்னு சொன்னக்கா எங்க அப்பா அம்மா கேட்காம என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்த யாரு ஒண்ணு கட்டிக்கிறேனா? யாரு ஒண்ணு கட்டிக்கிறேனா? நான் கட்டிக்கிற சொன்னனா? எனக்கு போனா போகுது பேருக்கு பெருமைக்கு புருஷன் சொல்லி ஒரு பிள்ளை கனவுல வச்சுட்டுல கனவுல நேசமா உங்கள்ட்ட படுத்து நடப்புண்டாயா?
ஐயோ ஐயா, அண்ணா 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 பாப்பாத்தி விடு, அண்ணா பாப்பாத்தி விடு.
என்னமோ ஒரு நாள் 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 ஒரு நாள்.
ஐயோ ஐயா, ஐயோ ஐயா,
கருமாந்திரம் உங்க பேரளவுக்கு என்னாண்டி இருக்கிறீங்க?
அண்ணா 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 பாப்பாத்தி விடுண்ணா.
பாப்பாத்தி இல்ல பெரிய அடிச்சு விடுறப்போ
ஆ டேய் காப்பாத்தி விடுண்ணா.
அதனால கல்யாணம் நாளைக்கு உறுதி பண்ணியாச்சு.
ஆ
எங்க சாதி சனமெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ஆ
யூடியூப் செல்வம், அதாவது யூடியூப் செல்வம் கிராமிய கலை தெருக்கூத்துக்காரர் கூட கொண்டு வந்து இதுல போடுறாராமா
எதுல?
சரி சரி சரி, கல்யாணம் சொல்றல, நான் என் தங்கச்சிக்கெல்லாம் லிகிதம் அனுப்பிட்டு வந்தேன்.
கோட்டா ஸ்டுடியோவுக்கு. சரி, யாருக்கு கொடுக்குற?
என் தங்கச்சிக்கு
யாருக்கு? ஏன் வீட்டு வரமுறை வந்தாவே ஏன் சோறு திங்கிறதுக்கு பத்தா தங்கச்சோடுக்கு எங்கடா லிகிதம் கொடுக்குறேன்? தங்கச்சோடுக்கு யாரா லிகிதம் கொடுக்குறாங்க?
இவன் தான்.
வந்த நாள் போன நாள் முதல்ல அந்த தங்கச்சி வந்தாலும் தங்கச்சி புருஷன் வந்தாலும் யாராவது வந்தாங்களா? என் வீட்டை பார்த்தாங்களா? என்னை எட்டி பார்த்தாங்களா? என் பையனை பார்த்தாங்களா? எப்படி எனக்கு கொடுக்குறது? எப்படி கொடுக்குறதுன்னு கேட்கறேன்.
ஆனா நாளைக்கெல்லாம் நீலாக்கா வந்து கறி திங்க முடியாது.
ஏன்?
பல்லு பூரா நரிஞ்சு இங்கே விழுந்து போயிரு மனுஷன்.
சரி, அதனால அரண்மனையில கதவெல்லாம் சாத்தி எங்க உரம்பரை எல்லாம் வந்து அன்னச்சத்திரத்துக்குள்ள போய் சாப்பிட்டுருவோம், நல்லா குளிச்சுக்கணும், நீட்டா இருக்கணும். யாராவது வீட்டுக்கு வராங்களான்னு பார்க்கலாம். நீ எங்கேயுமே போக கூடாது. என் கால் அழுத்தணும், என் கை அழுத்தணும். நான் யாரா இருக்கிற போறது? நான் யாரா இருக்கிற போறது?
இந்த அப்ப கட்ட போ.
ஏய், நான் யாரா இருக்கிற போறது?
ஆ.
பாய் சத்தம் கேக்குது. ஒரு பாய் எடு,
சீர்வரிசை உட்காந்துங்களா? எங்கடா அண்ணன் கூப்பிடுற போய்யா.
ஒரு பாய் எடுத்துட்டு போ, போடு. கண்ணு ஒரு நிமிஷம் பாய் கொடுங்க.
காக்கா ஓய்.